எல்லா நலமும் எல்லா பலமும் பெற்று இன்புற்று வாழ வாழ்த்துக்களுடன் வணக்கம். இந்த பதிவில் துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு 9/3/2025 வாரம் ராசி பலன். துலத்திற்கு ராசிக்கு அதிபதி உச்சம், புதன் ராகு இணைவு, 5ஆம் இடத்தில் சனி சூரியன், உங்களுடைய 12ஆம் இடத்துல கேது, குரு 8ஆம் இடத்துல, சந்திரன் 10ஆம் இடத்துல பலமாக இருக்கார். இப்போ துலத்தை பொறுத்த வரைக்கும் இங்கே ராசிக்கு அதிபதி உச்சமாக இருக்கிறதுனால புதனுடன் இணைவராரு. இப்போ தெய்வம் அருள் உண்டாகும், எதிர்பார்ப்புகள் பூர்த்தி அடையும். ஏன்னா அங்கே குரு பரிவர்த்தனை பெற்று 6ஆம் இடத்துல அமர்றாரு. கேட்ட இடத்துல பணவரவு நன்றாக இருக்கும். அதே போல் குடுப்பல் வாங்கல் விஷயத்திலையும் கவனமாக இருங்க. இந்த வாரத்தில் இறுதியில் பார்க்கும் பொழுது இங்கே சனியை விட்டு சூரியன் விலகிறார். கடந்த வாரத்தில் பார்க்கும்போது மூத்தவர் வகையில் எதிர்பார்த்த விஷயங்களில் அவ்வளவு சரியாக இல்லை. இப்போ அதே போல் குழந்தைகள் விஷயத்திலையும் கருத்து வேறுபாடுகள் இருந்தது, அந்த அமைப்பு மாறும். வேலை செய்பவர்களுக்கு இந்த வாரம் நல்லா இருக்குது. அதே போல் தொழில் செய்பவர்களுக்கு தொழில் ஸ்தானத்தில் சந்திரன் அமர்றாரு. அப்போ தொழில் செய்பவர்களுக்கு ஏற்றம் நிறைந்த ஒரு வாரமாக அந்த வாரம் இருக்கும். படிக்கும் மாணவ மாணவர்களுக்கும் ஆசிரியர் இடம் இருந்த ஒரு தேவையில்லாத கஷ்டங்கள் இப்போ இல்லாதம இப்போது படிக்கும் மாணவ மாணவியர்களுக்கும் நல்ல ஒரு வாரமாக அமையுது. அதே இப்போ வண்டி வாகனம் வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் தேவையில்லாத கஷ்டங்களை அனுபவித்தவர்களுக்கு அந்த அமைப்பும் மாறுது. இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் நல்ல வாரமாக அமையுது. 9ஆம் இடத்துல செவ்வாய் அமர்ந்திருக்கிறாரு. புதன் பார்த்தா சுக்கிரனுடன் இணைகிறார். அதனால் இல்லத்தரசிகளுக்கு கணவன் மனைவி இது போன்ற அமைப்புகளில் அதே வரன் தேடி கொண்டு இருப்பவர்களுக்கு வரன் வெளிதூரத்தில் வந்து ஒரு நல்ல ஒரு செய்தி இப்போ கிடைக்கும். இப்போ வெளிதூர பயணங்கள் மூலியமாக ஒரு நன்மைகள் உண்டாகக்கூடிய ஒரு வாரமாகவும் இந்த வாரம் அமையுது. அப்போ சந்திரனுடைய அமைப்பு பார்க்கும்போது நல்லா இருக்குது. ஏன்னா தொழில் ஸ்தானாதிபதி. அதே போல் பண வரவுன்னு நம்ம பார்க்கும்போது இந்த வாரத்தில் பண வரவு 12, 13 ஆகிய தேதிகளில் பணவரவு சிறப்பாக அமையும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தி அடையக்கூடிய ஒரு நல்ல வாரமாகவும் இந்த வாரம் அமைகிறது. எனவே அதே போல் இங்கே ராகுவுடன் சூரியன் இணையிறாரு. அதனால் நிறைய மன ஆசைகள் உண்டாகும். அதே போல் கடன் நிறைய வாங்காமல் உங்களுடைய தேவைக்கேற்ப கடன் வாங்கிறது நன்மை அளிக்கக்கூடியதாக அமையும். எதிலையும் ஒரு நிதானத்துடன் இருங்க, நல்லது நடக்கும். உங்களுடைய ராசிக்கு அதிபதி உச்சமாக தான் இருக்கார் 6ஆம் இடத்துல. வேலை செய்கிற இடங்களில் உங்களுக்கு நல்ல மதிப்பு உண்டாகக்கூடிய ஒரு நல்ல வாரமாக அமைகிறதுனால இன்னொரு பதிவில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வாழ்த்து.